அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றோடு இந்த வருடம் முடிகிறது. நாளை புது வருடம் பிறக்கப் போகிறது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் வாங்க. அப்படியே நம்ம Rohith சார் ஆரம்பித்த தோட்டத்தை இந்த வருடம் Rohith சார் வந்து பூக்களை பறித்து அந்த தோட்டத்தை ஒரு வருஷம் முடிய வைக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். வருடம் முழுவதும் பூக்கள் கொடுத்த நம்ம மாடி தோட்டம் இன்றைக்கும் குறைவில்லாமல் அள்ளி கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை அவங்க வரவேற்கிறாங்க. எப்படியெல்லாம் பூத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டூ ஃபைவ் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Advance happy new year two thousand twenty five. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நம்ம தோட்டத்துலேயும் நம்ம குடும்பத்துலேயும் மகிழ்ச்சிகள் பொங்க அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்படியே நம்ம இந்த வருட இறுதி பூக்களை பறிச்சிடலாம். நம்ம இறுதி நாளன்று எக்கச்சக்கமான பூக்களை அள்ளி கொடுத்துருக்காங்க, பிரமிக்க வச்சுருக்காங்க நம்ம தோட்டம். கணக்கில்லாமல் கிடைச்ச பூக்கள். பாரிஜாதம் வருட நிறைவு நாள் அன்று செவ்வாய்க்கிழமை அதுவும் பாரிஜாதம் பூத்திருக்காங்க. ஜிமிக்கி கம்மல், அரளிப்பூக்கள், காகரட்டான், சைனீஸ் வைலட். எல்லாருக்கும் நம்ம தோட்டம் ஹாப்பி நியூ இயர் சொல்ல ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி பூக்களோடு அவங்க உங்களை பிரம்மாண்டமாக வரவேற்கிறாங்க பாருங்கள். பூந்தோட்டம் மட்டும் இல்லைங்க, காய்கறி தோட்டம், பழத்தோட்டம், கீரை தோட்டம்னு எல்லா தோட்டங்களும் உங்களை வரவேற்றுட்ருக்காங்க. Happy new year all.